சட்டமன்ற தேர்தல் அருகில் வரும் நிலையில் அனைத்து அரசியல் கட்சிகளும் தங்கள் தேர்தல் நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தி வருகின்றன. இந்த சூழலில் பாஜக வட்டாரங்களின் தகவலின்படி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அடுத்த மாதத்தின் முதல் வாரத்தில் மீண்டும் தமிழகம் வரவுள்ளார். 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டசபை தேர்தலில் பாஜகவை மாநிலத்தின் மூன்றாவது பெரிய கட்சியாக உயர்த்த வேண்டும் என்பது இலக்காக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாகவே சமீபத்தில் சென்னை வந்த அமித்ஷா அதிமுகவுடன் கூட்டணியை உறுதிப்படுத்தினார். அதைத் தொடர்ந்து கடந்த ஜூன் 7 மற்றும் 8ஆம் தேதிகளில் மதுரையில் முகாமிட்டு தமிழக பாஜக தலைவர்கள் மற்றும் முக்கிய நிர்வாகிகளுடன் விரிவான ஆலோசனைகள் நடத்தினார். அப்போது தமிழகத்தில் பாஜகவை வலுப்படுத்தும் பணியில் அனைத்து கூட்டணி கட்சிகளுடனும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். இதனைத் தொடர்ந்து கண்காணிக்க ஒவ்வொரு மாதமும் தமிழகம் வருவேன் என்று அவர் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. அதன்படி மத்திய அமைச்சர் அமித்ஷா ஜூலை 8ஆம் தேதி தமிழகம் வருவார் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. அந்த நேரத்தில் தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் பாஜகவை வலுப்படுத்துவதற்கான திட்டங்கள் மற்றும் ஆய்வுகளை அவர் முன்னெடுப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்காக தொகுதி வாரியான மதிப்பீடுகளை மேற்கொள்வதுடன் முக்கிய தலைவர்களுடன் கலந்துரையாடவும் திட்டமிட்டுள்ளதாக மாநில பாஜக வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. மதுரையில் நடந்தது போல் சென்னை நகரில் சில தலைவர்களுடன் தனிப்பட்ட அறையில் சந்தித்து விரிவான ஆலோசனைகளை நடத்துவதாக கூறப்படுகிறது. பாஜக நிர்வாகிகளுடன் ஆலோசனை முடிந்த பின் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் பாமக நிறுவனர் ராமதாசுடன் அவர் சந்தித்து பேசுவார் என தகவல்கள் உறுதிப்படுத்துகின்றன. கூட்டணி தொடர்பான முக்கிய விவாதங்களை அமித்ஷா மேற்கொள்ளவிருப்பதுடன் அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரனும் அவரை சந்திக்க அனுமதி கோரியுள்ளனர். இது தொடர்பாக எந்த தீர்மானமும் தற்போது எடுக்கப்படவில்லை. அவர்களுடன் அமித்ஷா சந்திப்பாரா என்பது அவரது சென்னைக்கான பயணத்தின் போது தெளிவாகும். மேலும் இந்த பயணத்தின் போது தேசிய ஜனநாயக கூட்டணியில் புதிய கட்சிகள் இணையும் வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. எனவே அமித்ஷாவின் ஜூலை மாத தமிழ்நாடு பயணம் அரசியல் ரீதியாக மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.